கோயில் கற்ப கிரகத்தின் முன்னால் விழுந்து வணங்கக்கூடாது என்று சொல்கிறார்களே ஏன்? ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த ஆலயத்தின் வழிபாட்டு விதிகளை நாம் தெரிந்து கொண்டு வழிபாடு நடத்தினால் மிகச் சிறப்பாக இருக்கும். கருவறைக்கு முன்னால் நேரடியாக விழுந்து வணங்குகின்ற முறை ஒரு சில சிறிய கோவில்கள் தவிர வேறு எங்கும் இல்லை. பிரகாரத்தை வலம் வந்து கொடிமரம் பலிபீடம் முன்னால் தான் விழுந்து வணங்க வேண்டும். பலிபீடத்தின் முன்னால் என் கெட்ட எண்ணங்கள் அன அத்தனையையும் பலி கொடுத்து விட்டேன், உன்னையே நம்பி உன் காலடியில் விழுந்து விட்டேன் என்று சொல்வது போல விழுந்து வணங்க வேண்டும். இன்னொரு விஷயம், மிக அதிகமாக கூட்டம் இருக்கக்கூடிய கோவிலில் கருவறைக்கு முன்னால் விழுந்து வணங்குவது என்பது நிர்வாக ரீதியிலும் பல சிரமங்களை தரும் அல்லவா? எல்லா அம்சங்களையும் யோசித்துதான் சில ஆகம விதிகளை கூட நம்முடைய பெரியவர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். நம்முடைய வழிபாடு மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.